சென்னை கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் எழுபத்தி ஓராவது பிறந்தநாளை கொண்டாடும் வகையில் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சருமான பி கே சேகர்பாபு ஏற்பாட்டில் மக்கள் முதல்வரின் மனிதநேய திருவிழா என்ற தலைப்பில் தொடர்ந்து எழுபத்தி ஒரு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக இன்று ஐம்பதாவது நிகழ்ச்சியாக எழும்பூர் தெற்கு பகுதி ஐம்பத்தி எட்டாவது வட்டத்தில் ஒருவருக்கொருவர் அருள் செய்வோம், உடன் பிறப்புகள் துணை நிற்போம் என்று இருநூற்று எழுபத்தி ஒரு கிறிஸ்தவ பாதிரியார்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி சூளை சிஎஸ்ஐ செயின்ட் பால் தேவாலயத்தில் மாவட்ட சிறுபான்மை நல உரிமை பிரிவின் துணைத் தலைவர் பால் மோகன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக பால்வளத்துறை அமைச்சரும் கன்னியாகுமரி மேற்கு மாவட்ட செயலாளருமான மனோ தங்கராஜ் கலந்து கொண்டு இருநூற்று எழுபத்தி ஒரு கிறிஸ்தவ பாதிரியார்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரை நிகழ்த்தினார். இந்த நிகழ்ச்சியில் மேயர் பிரியா ராஜன், எழும்பூர் தெற்கு பகுதி செயலாளர் சுதாகர், வடக்கு பகுதி செயலாளர் வேலு, தலைமைச் செயற்குழு உறுப்பினர் கே எஸ் எம் நாதன், பொதுக்குழு உறுப்பினர் நிர்மலா தேவி, மாமன்ற உறுப்பினர்கள் ராஜேஸ்வரி ஸ்ரீதர், பரிதி இளம் ஸ்ருதி, சுந்தர் ராஜன், பகுதி கழக நிர்வாகிகள் ரசூல், டி வி வேலு, மலர்மாறன், அன்னபூரணி, ஜெகதீசன், வட்டக்கழக செயலாளர்கள் விஜயகுமார், பாபு, டால்பின் ஹரி, மொய்தீன், வான்மதி கதிரவன் உள்ளிட்ட மாவட்ட, பகுதி, வட்டக்கழக நிர்வாகிகள், பிற அணி பொறுப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.